வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இந்த காணொலியில U G T R B Tamil provisional selection list வந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விட்டுட்டாங்க. இதுல வந்து ஒரு டிராபேக் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பெயர் ஈக்குவலன் ஜிஓ வேணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது ஈக்குவலன்ஸ்னா என்னன்னா பிஏவுக்கு ஈக்குவலா இந்த பிலிட் பட்டப்படிப்பு இருக்கா அப்படிங்கிறதுக்காக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது, வித் ஹெல்டு. இதுல ஸ்டார் போட்டிருக்கு. நூத்தி ஐம்பத்தி ஒன்பது இல்லாம இன்னும் ஒன்பது பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஸ்டார் போட கிடையாது. அவங்களுக்கெல்லாம் வந்து டெட் குவாலிஃபைங் சர்டிபிகேட்டு, அப்புறம் latest community certificate with correct father name, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கோர்ட்டு கேஸு, இதனால வந்து ஒன்பது பேர் நிறுத்தியிருக்காங்க. ஆனா இந்த நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் வந்து ஈக்குவலன்ஸ் ஜிஓ, இதுல நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேருமே பிலிட் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில படிச்சிருக்காங்க. இவங்க இதுல வந்து ஏகப்பட்ட பேர் என்கிட்ட பேசியிருக்காங்க. இதுல பாருங்க, ஸ்டேட்ல வந்து தேர்ட் ரேங்கும் withheld, fourth rank state third rank வந்து அம்பிகா, லாவண்யா, விமலா, இவங்கெல்லாம் மூணு நாலு அஞ்சு ஸ்டேட்லைங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மூணாவது நாலாவது அஞ்சாவது இவங்க வித் ஹெல்டு. இவங்களுடைய சர்டிபிகேட்ல எந்த விதமான குறைபாடும் இல்லை. இவங்க வந்து கம்யூனிட்டி சர்டிபிகேட் தப்பா இருந்தா தப்பு தான், இல்ல டெட்டு குவாலிஃபைங் சர்டிபிகேட்ல இருந்தாலும் தப்பு தான். பட் இவங்க மேல இந்த நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரும் இவங்களுடைய சர்டிபிகேட்லயோ இவங்க தரப்புலயோ எந்த விதமான தவறும் இல்லை. ஆனா அண்ணாமலை யூனிவர்சிட்டியில வந்து படிச்சது அந்த ஈக்குவலன்ஸ் வந்து கிடைக்கல, இதுக்கு வந்து இவங்க காரணமாக மாட்டாங்க. ஒண்ணு என்னுடைய கருத்து என்னன்னா, இந்த நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஸ்டூடெண்ட்ஸும் ப்ரொஃபஷனலி செலக்டடு ஸ்டூடெண்ட். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரும் கருணை அடிப்படையில வேலைக்கு வரல. ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து திங்க் பண்ணி பாருங்க, இந்த வேலைக்காக எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத மனசுல வச்சிருக்கணும்.
இதுல ஏகப்பட்ட பேர் டெட்டு மட்டும் மூணு தடவை நாலு தடவை பாஸ் பண்ணியிருக்காங்க சார். எனக்கு நல்லாவே தெரியும். டெட்டு வந்ததுல இருந்து எழுதி வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆச்சுங்களா? டெட்டு ஒரு டெஸ்ட் பாஸ் பண்ணிட்டு நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த யூஜிடிஆர்பி அப்பாயின்மெண்ட் டெஸ்ட், நியமன தேர்வு எந்த அளவுக்கு கஷ்டமா இருந்தது. அவ்வளவு கஷ்டப்பட்டு அல்லும் பகலும் படித்து உழைத்து கலைத்து இந்த வேலையை வாங்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏற்கனவே டெட்டு குவாலிஃபைடு ஸ்டூடெண்ட் வந்து எங்களுக்கு வேலை கூடன்னு பத்து வருஷம் நியாயமான போராட்டம். அந்த போராட்டம் வந்து அது விட்டுருங்க, அது பத்தி பேச வேண்டாம். அந்த போராட்டத்துக்கு மீறி இந்த பரீட்சையும் எழுதி, அது குறைந்த கால இடைவெளியில இந்த தேர்வை எழுதி வெற்றி பெற்று நூறுக்கு மேல மதிப்பு. நான் சொல்றவங்க எல்லாம் வந்து ஜென்ரல் டென்லேயே வந்திருக்காங்க. அம்பிகா, லாவண்யா, விமலா, சமுத்திர செல்வி, திலகவதி, ராஜாமணி, சகுந்தலா தேவி, இவங்கெல்லாம் வந்து ஜென்ரல் டென்ல. நீங்க இவங்களை பார்த்தாலே தெரியும். மகேஸ்வரி, சுரேகா, சரண்யா, சசிகலா, ஜான்சி ராணி, வலன் ஜெயந்தி, டெய்சி ராணி, வள்ளியப்பன், வீரலட்சுமி, கௌரி நாற்பத்தி அஞ்சாவது ரேங்கு, கௌரி, வித்யாமதி நாற்பத்தி எட்டாவது ரேங்கு, இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். கிட்டத்தட்ட ஜெண்டர் டென்லே பாருங்க வித்துக்கள். ஸ்டேட்ல வந்து டாப்பஸ்ட் ரேங்க் எல்லாமே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. உண்மையாலுமே இதுக்கு இவங்க காரணம் கிடையாது. இப்ப இது எல்லாமே நியாயமா எனக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் என்ன காரணமும் தெரியல. பட் தெரிஞ்சு போச்சு. கீழே எல்லாமே படிச்சுட்டு ஜியோ வைக்கல. இதுல எல்லாமே நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரும் மேக்சிமம் எல்லாத்துக்கிட்டையும் விசாரிக்கும் போது அண்ணாமலை யூனிவர்சிட்டியில தான் அப்படின்னு வந்து தெரிய வந்தது. நான் வந்து ஸ்டூடெண்ட் கொடுத்த ஃபீட்பேக்கை வச்சு நான் வந்து சொல்றேன். இப்ப வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லா ஸ்டூடெண்ட்டும் யூனியனா சேர்ந்து கேட்டாதான் வந்து கிடைக்கும். அதனால அண்ணாமலை யூனிவர்சிட்டி போய் நாடுங்க. தமிழகத்துல மிகவும் பழமையான பல்கலைக்கழகம், நீதிக்கும் நேர்மைக்கும் புகழ்பெற்ற பல்கலைக்கழகம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல தான் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், சிறந்த சிறந்த தமிழறிஞர்கள், நீங்க ஆதி காலத்திலிருந்து தமிழறிஞர்கள் எல்லாமே வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல படித்தவர்கள் தான். அதனால அருமையான பல்கலைக்கழகம். கண்டிப்பாக அண்ணாமலை பல்கலைக்கழகம் உங்களுக்கு உதவி பண்ணும். அதே மாதிரி தமிழக அரசு கலைஞருடைய மைந்தனுடைய பெயரால் இந்த அமை அரசு தமிழாசிரியர்களை எந்த காலத்திலையும் வஞ்சிக்காது. ஏழை எழுத கண்ணீர் கூறிய வாளினை ஒக்கும். அதனால நமக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கைதான் ஆயுதம். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வினாலும் தர்மம் வெல்லும். புரியுதுங்களா? அதனால வந்து யாருமே பிளேம் பண்ண வேண்டாம். யூனிவர்சிட்டியை பிளேம் பண்ணியோ கவர்மெண்ட்டை பிளேம் பண்ணியோ இல்லை, அவங்களுக்கு அந்த ஜிஓ கிடைக்கல, அதனாலதான் வித்து கெட்டு போட்டிருக்காங்க. இது ஒன்றும் பெரிய இது கிடையாது. கொஞ்சம் நீங்க ட்ரை பண்ணி எல்லாமே இந்த நூத்தி ஐம்பது பேரும் ஒற்றுமையா ஓர் அணியில திரண்டு நீங்க செயல்பட்டீங்கன்னா ஈஸியா வாங்கி கொடுத்தரலாம். எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் நீங்க கவலைப்பட தேவையில்லை. தமிழக அரசு வந்து உங்களை கை கைவிடாது. பள்ளி கல்வித்துறை வந்து கண்டிப்பாக கைவிடாது, எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, அந்த சர்டிஃபைடு பண்ணி தான் பண்ணி ஆகணும். அந்த ஜிஓ வந்து கணக்கு காட்டுறதுக்காக வேணும், புரியுதுங்களா? அதனால எவ்வளவு பேர் நான் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் என்னன்னா, டெய்லி இருபது இருபத்தஞ்சு பேர் கண்ணீர்கள் மல்க சொல்றாங்க. இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, எல்லாம் ஐம்பது வயசுக்கு மேல சார். சார் நான் சொல்றது எதையும் நீங்க பார்க்க வேண்டாம். இந்த லிஸ்ட்ல டேட் ஆஃப் பர்த் போது ஐம்பத்தி மூணு வயசுல ஒருத்தர் இருக்காங்க. நல்லா பாருங்க, ஐம்பத்தி மூணு வயசெல்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாம் தயங்க வேண்டாம். ஒரே இதா ஒரு யூனியனா செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். முயற்சி திருவினையாக்கும். வள்ளுவனை சொல்லியிருக்காரு, தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எந்த வித இதுவும் கிடையாது. அமைதியான முறையில, சாத்வீகமான முறையில உங்களுடைய கோரிக்கைகளை வந்து வெளிப்படுத்துங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த இதுல வந்து ஒருங்கிணைந்து பண்ணுங்க. ஏன்னா தனியாவே இதுக்காக வாட்ஸ்அப் குரூப்பு ஸ்டூடெண்ட்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களும் சொன்னாங்க, ஐயா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, ஏகப்பட்ட பேத்துக்கு தெரியல அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இது நான் போட்டேன். நேற்று கூட ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து எனக்கு அனுப்பி விட்டாங்க. அந்த குரூப்ல நான் வந்து சேர்த்தி விட்டுட்டேன். இந்த நூத்தி ஐம்பத்தி ஐம்பத்தொன்பது பேர் ஒருங்கிணைஞ்சு எல்லாமே பண்ணீங்கன்னா கண்டிப்பா சீக்கிரமா வந்து ரிசல்ட்டை வந்து இது வந்து ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. ஃபைனலா வந்து கவுன்சிலிங் கூப்பிட்டு நீங்க வந்து போஸ்டிங் வந்து வாங்கிடலாம். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதே நடக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி. அதாவது என்னுடைய இறைவன் பேரினாலே வேண்டிக்கிறேன், உங்களுக்கு நல்லது நடக்குனாலும் இந்த லிஸ்ட்ல முஸ்லிம் நண்பர்கள், முஸ்லிம் தோழமைகள் இருக்காங்க, கிறிஸ்துவ தோழமைகள் இருக்காங்க, எல்லாமே நீங்க அல்லாவை ப்ரே பண்ணிக்கங்க, சாரி அல்லாவை தொழுதுக்குங்க, இயேசுநாதரை ப்ரே பண்ணிக்கங்க. அவங்கவுங்க பிடிச்ச கடவுள், கடவுள் நம்பிக்கை இல்லையா இருந்தாலும் தமிழை தெய்வமாக கொண்டு வேண்டிக்குங்க. பாரதிதாசன் சொன்னான், தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை. என கடவுள் நம்பிக்கையே இல்லைனாலும் தமிழை தெய்வமாக கொண்டு வேண்டிக்கிங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். நம்பிக்கை தான் நம்மளுடைய ஆயுதம். முயற்சி திருவினையாக்கும். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.